வணக்கம். இன்று மிக அற்புதமான கிழக்கு திசை பார்த்த புத்தம் புதிய வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு எங்கே இருக்குது, அதை பற்றிய விவரங்களை பார்ப்பதற்கு முன் Salem MVM real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம அஸ்தம்பட்டியில் தாங்க இருக்குது. எத்தனையோ பேர் ஏங்க நம்ம அஸ்தம்பட்டி பக்கத்தில் வீடு இருந்தால் பாருங்கள், எனக்கு அந்த இடத்துல வீடு வேணும், அது எனக்கு கிழக்கு திசை வடக்கு திசை இருக்கிற மாதிரி வீடு வேணும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காகவே பாருங்கள், இந்த வீடு தான் புத்தம் புதிய வீடு, கிழக்கு திசை பார்த்த இந்த வீடு. இந்த வீட்டில் 5 பெட்ரூம் இருக்குங்க. பாருங்கள், போர்ட்டிகோ பாருங்கள். இது வுட்டு வந்து எல்லாமே மெயின் டோர் வந்து தேக்கில் போட்டிருக்காங்க. மேக்சிமம் எல்லா இடங்கள்லையுமே அவங்க கிரானைட்டை யூஸ் பண்ணிருக்காங்க. பாருங்கள், சமையல் ரூமில் எல்லாமே கபோர்டு வசதி அமைச்சிருக்காங்க. ஹால் நல்ல பெரிய ஹாலாக இருக்குங்க. மெயின் டோர் வந்து தேக்குங்க. இங்கே பாருங்கள், சமையல் ரூமில் எல்லாம் கிரானைட் அண்ட் டைல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. இடம் வந்துங்க காற்றோட்ட வசதி உடையதாக இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு வீடுன்னா அந்த வீட்டுக்கு மெயின் வந்து காற்றோட்ட வசதி தாங்க. அந்த காற்றோட்ட வசதி சிறப்பாக இருக்கிற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு ரூம்லேயும் கபோர்டு வசதிகளை நல்லா பண்ணிருக்காங்க. அது நல்லா பிளைவுட்லேயே பண்ணிருக்காங்க. பூஜை ரூம் உண்மையிலுமே நல்லா அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இது பூஜை ரூமு. பூஜை ரூமில் கபோர்டு ப்ளஸ் சாமிகள்லாம் வைக்கிறதுக்கு எல்லோரும் ஒரு சிலர் வந்து அந்த ரேக் மாதிரி வச்சுருப்பாங்க. ஆனால் இவங்க பாருங்கள் நீட்டாக பண்ணிருக்காங்க. கீழே பூஜை பொருள் வைக்கிற மாதிரியும் வச்சு நல்லா பண்ணிருக்காங்க. கீழே வந்து 2 பெட்ரூம் இருக்குதுங்க. பாருங்கள், இது ஒரு பெட்ரூம்ங்க. இதுலையும் கபோர்டு வசதி நல்லா அமைச்சிருக்காங்க. எல்லா இதுலேயும் பாருங்கள், ஃபுல்லாக கபோர்டு வசதி அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் இன்னொரு பெட்ரூம் வருதுங்க. அந்த இதுலேயுமே கபோர்டு வசதி நல்லா அமைச்சிருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குங்க. வீடு வாங்குறதுங்கிறது ஒரு கனவுங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க வாழ்நாளில் சொந்தமாக ஒரு வீடு வாங்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதுவுமே கிழக்கு திசை வடக்கு திசை வீடு வாங்கணுங்கிறது எல்லாருடைய கனவு. அப்படிப்பட்ட இந்த கனவு எல்லாம் உங்களுக்கு வேண்டும்னா உடனடியாக Salem MVM real estate சேனலை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே இந்த இடம் எங்கே இருக்குது, எந்த இடத்துல இருக்குதுன்னு உங்களை கூட்டிகிட்டு போய் நாங்களே காமிக்கிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா சேலம் அஸ்தம்பட்டி அருகில் தான் இந்த வீடே இருக்குதுங்க. அதுவும் இந்த வீட்டில் மொத்தம் 5 பெட்ரூம் இருக்குதுங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே இந்த இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். இது போன்ற வீடு நிலம் வேணும்னா Salem MVM real estate சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.